தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேர்தல் ஆணையம் ஓட்டு போடுவது சம்பந்தமாக சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட செய்தியில் நான்கு முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த செய்தியில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மற்றும் விளவங்காடு சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஓட்டர் ஐடி கார்டு எடுத்துகிட்டு போகணும். ஒருவேளை உங்ககிட்ட ஓட்டர் ஐடி கார்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் மாற்று புகைப்பட ஆவணமாக Aadhaar card, driving licence, PAN card, passport, 100 நாள் வேலைக்கான அடையாள அட்டை, bank passbook, post office passbook, pension card, இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ரூஃபாக பயன்படுத்தி வரக்கூடிய தேர்தலில் ஓட்டர் ஐடிக்கு பதிலாக இந்த ஆவணங்களை பயன்படுத்தி நீங்கள் வாக்களிச்சுக்கலாம். இரண்டாவதாக, இந்த தேர்தலில் ஓட்டு போடக்கூடிய நபர்களுக்கு தேர்தல் நடக்கக்கூடிய தேதிக்கு 5 நாட்களுக்கு முன்பாகவே உங்களுடைய வீட்டுக்கு ஓட்டு ஸ்லிப்பு, வாக்காளர் அடையாள சீட்டை பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர் உங்களுடைய வீட்டுக்கே வந்து தந்துருவார். அந்த ஸ்லிப்பில் இதற்கு முன்பு உங்களுடைய ஃபோட்டோ, எந்த பூத்தில் வாக்களிக்க போகிறீங்க, எந்த ஸ்கூலில் வாக்களிக்க போகிறீங்க, உங்களுடைய சீரியல் நம்பர், பார்ட் நம்பர் எல்லாமே, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த பூத் ஸ்லிப்பில் இருக்கும். அந்த ஸ்லிப்பு தற்போது மாற்றம் செய்யப்பட்டு உங்களுக்கு பூத் ஸ்லிப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ எதுவுமே இல்லாத உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், எந்த பூத்தில் வாக்களிக்க போகிறீங்க, அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த முறை ஃபோட்டோ வராதுன்னு Election கமிஷன் தெளிவாக அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலில் பூத்து ஸ்லிப்பை ஒரு ப்ரூஃபாக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஓட்டர் ஐடி இல்லாதவங்க Aadhaar card, PAN card, driving licence, வேறு ஏதாவது ஒரு ப்ரூஃபை பயன்படுத்திக்கலாம். பூத்து ஸ்லிப்பை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வாக்களிப்பதற்கு உங்களுடைய பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் வாக்களிச்சிக்கலான்றதையும் இந்த தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. வாக்களிப்பது உங்களுடைய உரிமை என்பதால் அனைவரும் இந்த தேர்தலில் வாக்களித்து ஜனநாயகத்தை காப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.